Welcome to my channel. இப்போ நம்ம யாரை பற்றி பேச போறோம்னா, கண்டென்ட்டே கிடைக்காம ஒரு 365 நாளுமே வீட்டுக்குள்ளேயாவது வீடியோ போடுவார்னா அவர் வேறு யாரும் இல்லை, உழைக்காத சோம்பேறி, உழைப்புங்கிற பேச்சுக்கு அர்த்தம் தெரியாத ஒரு ஆளுன்னு கேட்டினா அது நம்ம இளவரசர் தான். அது இவரை பற்றி சொல்கிறதுக்கு முன்னாடியே ஒருத்தர் கருத்து, ஒருத்தருக்கு பதில் சொல்லிடுறேன். இவரை பற்றியே வீடியோ போடுறீங்களே, வேறு எத்தனையோ யூடியூப் சேனல் இருக்காங்க, அவங்களெல்லாம் பற்றி பேச மாட்டேங்கிற ஒருத்தர் கமெண்ட் பண்ணியிருப்பாங்க. அதாவது எல்லா கமெண்டர்ஸுக்குமே எல்லாத்துக்கும் சேர்ந்து தான் ஒரே பதில். அதாவது எல்லா யூடியூபர்ஸ்லையுமே ஒரு குடும்பத்தில் ரெண்டு பேர் இருந்தாங்கன்னா, ஹஸ்பண்ட் ஒய்ஃப் இருந்தாங்கன்னா, ஒருத்தர் வேலைக்கு போவாங்க, ஒருத்தர் வீடியோ எடுப்பாங்க. ஆனால் இவங்க மட்டும்தான் மொத்தத்தில் வலைதளத்தை மட்டும் நம்பிட்டு இருக்கிற ஒரு ஃபேமிலி மாதிரி தான் இவங்க ரெண்டு பேர்த்த சொல்லலாம். பொதுவாக ஒரு குடும்பத்தில் கணவர் தப்புன்னா அது திருத்த வேண்டிய கடமை ஒய்ஃபுக்கு இருக்குது. இது தூண்டுகோலாக இருக்கிறது யாருன்னு கேட்டிங்கன்னா இவங்க ஒய்ஃப் தான். புருஷனை வேலைக்கு போக விடாம புருஷன் வந்து வலைதளத்துக்குள்ளேயே மூழ்கி கிடக்கிறதுக்கு முதல் காரணம் அந்த அம்மையார் தான். அந்த அம்மையார் வந்து நடிப்பாங்க, அப்புறம் சண்டை பிடிக்கிற மாதிரி பேசுவாங்க, அப்புறம் அதில் கமாண்ட் வேறு ஆஃப் பண்ணி வச்சுருப்பாங்க. நடிப்பை பொறுத்தளவுக்கு இவங்களை மிஞ்ச முடியாது. சன் டிவி சீரியலெல்லாம் மிஞ்சிரோன்னு. அப்புறம் பார்த்தீங்கன்னா நடித்து வந்து கண்டென்ட்டே கிடையாதுங்க, மொத்தத்தில் கண்டென்ட்டே கிடையாது. எத்தனையோ ஃபேமிலி யூடியூபர்ஸுக்கு நிறைய கண்டென்ட் இருக்குதுங்க. வெவ்வேறு இடத்துல போய் வீடியோ எடுப்பாங்க. 10 பைசா செலவு இல்லாமல் 365 நாள் வீட்டுக்குள்ளேயே வந்து இவங்க தான் ஃபேமிலி, இவங்களுக்கு மட்டும்தான் குழந்தை இருக்குது, எங்கள் வீட்டில் மட்டும்தான் இப்படி குழந்தைய வளர்த்துருக்கோம் அப்படின்னு சொல்லி வீடியோ போட்டிருப்பாங்க. அப்போ இவரை பார்த்தீங்கன்னா இப்போ எங்கே போகிறாருன்னா ஒரு காருக்கு ஸ்டிக்கர் ஒட்டுறாரு. இதுக்கு ஒரு வீடியோவான்னு கேட்குறேன். காருக்கு ஸ்டிக்கர் ஒட்டினதை நீங்கள் எங்கேயுமே பார்த்துருக்க மாட்டீங்க. இவரோட வீடியோ பார்த்து தெரிஞ்சுக்குவீங்க. இவருடைய வீடியோ பார்த்து இந்த காருக்கு எப்படியெல்லாம் ஸ்டிக்கர் ஒட்டணும்னு பார்த்துக்கோங்க. இந்த மாதிரி ஒரு சோம்பேறிவை எங்கேயுமே பார்க்க முடியாது. அதாவது இவங்களுக்கு ஆதரவாக இருக்கிற கமெண்டர்ஸ்க்காகவும் சரி, எனக்கு எதிர்ப்பு தெரிவிக்கிற கமெண்டர்ஸ்க்கு ஒரே ஒரு பதில் தான் நான் அவங்களுக்கு கொடுக்குறேன், வேறு ஒன்றும் கிடையாது. என்னோடய சேனலை வந்து நீங்கள் பார்க்க வலுக்கட்டாயமாக பார்க்க வேண்டாம். ஆனால் மறக்காமல் இந்தியா குட்டின்னு ஒரு சேனல், ஃபேமிலி யூடியூபர் சேனலில் போய் பாருங்கள். 5 லட்சம் 1 மில்லியன் கூட இருக்காது சப்ஸ்கிரைபரு. ஆனால் அவங்க வீடியோ பார்த்தீங்கன்னா அவ்வளோ அட்டகாசமாக இருக்குது. அதாவது கருப்பட்டி அல்வான்னு ஒன்று போட்டிருப்பாங்க, ஆர்கானிக்கு. அதாவது விவசாய அக்ரி சம்மந்தமாக தான் வீடியோ இருக்குது மேக்ஸிமம். அவங்க வெறும் ஃபேமிலி யூடியூபர் தான். ஆனால் பக்காவாக இருக்குங்க. ஆனால் இந்த ஆளை பார்த்தீங்கன்னா அந்த அம்மையார் இவங்க சேர்ந்து இவங்க வீட்டில் மட்டும்தான் குழந்தை வளருது. அடுத்த வீட்டில் வந்து வேறு எந்த வீட்டில் குழந்தைய வளர்த்ததில்லை. குழந்த இப்போவே இப்படி, அப்புறம் பார்த்தீங்கன்னா இனி ஒரு வயசெல்லாம் போனால் எப்படி இருக்கணும் அப்படின்ற ஒரு வீடியோ போட்டிருப்பாங்க. மொத்தத்தில் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு ஃபேமிலி வலைதளத்தில் மட்டும்தான் நம்பி இருக்கிறாங்க, வேறு எதுவும் கிடையாது, வேறு எந்த ஒரு கண்டென்ட்டும் கிடையாது.
அப்புறம் கொஞ்ச நாள் குடிப்பார். அப்புறம் பார்த்தீங்கன்னா நாளையிலேருந்து வேலைக்கு போவேன்னு சொல்லுவார். அது வந்து ஒரு நடிப்பு தான். ரெண்டு பேர்த்து சீரியல் எல்லாம் அந்த பக்கம் தள்ளி நிற்கணும். இந்த ஃபேமிலி பார்த்தீங்கன்னா சீரியல் எல்லாம் அந்த பக்கம் தள்ளி நிற்கணும். நடிப்பில் வந்து மிஞ்ச முடியாது. டெய்லி ஒரு சீரியல் தான். சீரியல்லாம் நீங்கள் பார்க்கவே வேண்டியதான். இவங்க வீடியோ பார்த்தீங்கன்னா நீங்கள் சீரியல் பார்க்குறதே மறந்துடுவீங்க. அந்த அளவுக்கு இருக்குது. ஒன்றுமே இருக்காதுங்க. 365 நாள் சமையல் சமையல். இங்கே சமைக்கிறாங்க, அங்கே சமையல் கட்டில் குழந்தை அங்கே விளையாடிட்டு இருக்கிறாங்க, இங்கே விளையாடிட்டு இருக்கிறாங்க. எத்தனையோ சேனல் இருக்குது. அதுக்கெல்லாம் போய் பார்க்குறீங்களான்னு எனக்கு தெரியல. ஆனால் இவங்க வீடியோவில் என்ன இருக்குன்னு எனக்கு தெரியல. அப்புறம் கொந்தளிச்சுட்டு பேசுவாங்க, இவங்கள பற்றியே பேசுறியே, இவங்கள பற்றியே இவங்க மட்டும்தான் இப்படி இருக்கிறாங்க. எந்த ஒரு ஃபேமிலி யூடியூபருமே வலைதளத்தில் இந்த மாதிரி மூழ்கி கிடக்கிறது நான் பார்த்ததில்ல. நிறைய ஃபேமிலி யூடியூபர்ஸ் இருக்கிறாங்க. எனக்கு சொல்லி சொல்லி வாயே வலிக்குது. இருந்தாலும் ஒருபடியும் சொல்கிறேன், இந்தியா குட்டின்னு ஒரு சேனல் இருக்குதுங்க. இது நம்ம வீடுன்னு ஒரு சேனல் இருக்குது. அதெல்லாம் தெரியலையான்னு உங்களுக்கு தெரியல. அதெல்லாம் போய் பார்க்குறக்கே ஒரு அட்ராக்ஷனாக இருக்குது. அவங்க வீட்டை பற்றி மட்டும் சொல்ல மாட்டாங்க. அக்ரி சம்மந்தமாக பொது வெளியில் இருக்கிற நடக்கிற இதை பற்றியும் பேசுவாங்க. இந்த ஆள் மாதிரி ஒரு சோம்பேறிவை எங்கேயுமே பார்க்க முடியாதுங்க. இவருக்கு சோம்பேறி உழைக்காத வர்க்குன்னு ஒரு அவார்டே கொடுக்கலாம். இது சொல்லும்போது மட்டும் கொந்தளிச்சு எதிர்த்து பேசிட்டு வருவாங்க. மொத்தத்தில் இவங்களுக்கு வருமானம் அவர் வந்து சோம்பேறியாக இருக்க முழுக்க முழுக்க காரணம் நீங்கள் தான். இந்த மாதிரி ஆளுகளுக்கு நீங்கள் ஆதரவு கொடுக்குறீங்களேங்க, அதுக்கு உங்களை தான் பாராட்டணும். ஏன்னா வேலைக்கு போகாததுக்கு ஒரு விஷயத்துக்கு ஒரு இவர் வந்து வேலைக்கு போகாமல் இருக்கிறதுக்கு காரணமே முழுக்க முழுக்க நீங்கள் தான். இவர் வந்து காருக்கு ஸ்டிக்கர் ஒட்டுறோன்னு ஒரு வீடியோ போட்டுக்கிறாரு. அந்த வீடியோவில் என்ன இருக்குது? யாருமே காருக்கு ஸ்டிக்கர் ஒட்டினது இல்லையா? அதாவது இந்த மாதிரி சோம்பேறிகளை நீங்கள் வந்து வளர விட்டுட்டீங்க. நீ இவங்களை ஒன்றுமே பண்ண முடியாது. மென்மேலும் வளர வாழ்த்துக்கள். சோம்பேறிகளை உருவாக்கின உங்களுக்கு தான் வந்து பாராட்டு தெரிவிக்கணும். சிந்திக்க வேண்டியது முழுக்க முழுக்க மக்கள் தான்.